நம்ம Kalaignar TV ல ஆடி அதிரடிங்க. நம்ம ரஞ்சிதமே சீரியலை தினமும் பாக்குறவங்களுக்கு ஒரு கேள்வி கேக்குறோம். அந்த கேள்விக்கு சரியான பதில் சொல்ற அதிர்ஷ்டசாலி நேயருக்கு தினமும் 1 பவுன் தங்கம் பரிசா கொடுக்கறோம்.
ஆமாங்க, வர ஆகஸ்ட் 17ஆம் தேதி வர தங்க மழை. சோ தினமும் சீரியலை மிஸ் பண்ணாம பாருங்க. கேள்விகளுக்கு சரியான பதில சொல்லி நீங்களும் ஒரு பவுன் தங்கத்தை வெல்லுங்க.
கண்ணெதிரே தோன்றினாள்.
சிவா,
ஏய், இந்த நேரத்தில் எதுக்கு வெளியே வந்த?
உன்கிட்ட பேசுறதுக்கு தான் வந்தேன்.
என்ன விஷயம்?
ஏன் சிவா இப்படி பண்ண?
நான் என்ன பண்ணேன்?
என்ன ஆளை வச்சு கடத்தினது நீ தானே.
ஏய், என்ன சொல்ற நீ? நான் எதுக்கு உன்னை ஆளை வச்சு கடத்தணும்? திடீர்னு இப்படி வந்து சொல்லிட்டு இருக்க?
ஏன்னா என்ன கல்யாணம் பண்ணிக்கிறதுல உனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. அதனாலதான் நீ கல்யாணத்தை நிறுத்த பல வகையில முயற்சி பண்ணி பார்த்தேன், எதுவும் நடக்கல. அதனால என்ன ஆளை வச்சு வர கடத்திட்ட. நான் சொல்றது சரிதானே?
ஏய், என்ன ஆச்சு உனக்கு? என்ன மூளை குழம்பிடுச்சா? அப்படிதான் நினைக்கிறேன். அதனாலதான் இப்படிலாம் பேசிட்டு இருக்க.
எனக்கு மூளெல்லாம் ஒண்ணு குழம்பல, நான் தெளிவாதான் இருக்கேன். எனக்கு எல்லாமே தெரியும் சிவா. உன் நோக்கம் அந்த வேலைக்காரிய கல்யாணம் பண்ணுன்றதுதான். அதனால என்கேஜ்மெண்டோட கல்யாணத்தையும் நிறுத்துறதுக்காக அன்னைக்கு பியூட்டி பார்லர்ல ஒரு பொம்பளை மூலமா என்னை மயக்கமாக்கி தனியா அடைச்சு வச்சேன். நல்ல வேலை அத்தை வந்து அங்கிருந்து என்னை காப்பாத்தி இங்க கூட்டிட்டு வந்துட்டாங்க. உன்னோட மத்த பிளான் ஃபெயிலியர் ஆனதும் இன்னைக்கு ஆளை வச்சு வர கடத்திட்டு. ஏன் சிவா இப்படி எல்லாம் பண்ற? கல்யாணத்துல உனக்கு விருப்பம் இருக்கான்னு மம்மி கேட்டப்பவே உனக்கு விருப்பம் இல்லைன்னு சொல்லிருக்க வேண்டியதுதானே. அப்ப நீ சொல்லியிருந்தா இங்க இவ்வளவு பெரிய ஏற்பாடே நடந்திருக்காதுல்ல. உனக்கும் எந்த சிரமமும் இருந்திருக்காது. நானும் எங்கேயும் கண் காணாத இடத்துக்கு போய் என் வயித்துல வளர நம்ம குழந்தைக்காக தனியா வாழ்றதுக்கு ஏற்பாடெல்லாம் பண்ணிருப்பேன்.
ஏ, சும்மா பைத்தியக்காரி மாதிரி பேசிட்டு இருக்காத. உன்னை ஆளை வச்சு கடத்தி கல்யாணத்தை நிறுத்துற அளவுக்கு நான் ஒன்றும் சீப்பான ஆள் இல்லை. ஒரு பேச்சுக்கு நீ சொல்ற மாதிரியே நான் உன்னை ஆளை வச்சு கடத்திருந்தா இந்நேரம் நீ வெளியே வந்திருப்பியா? நீ தானே எல்லாருக்கிட்டையும் சொன்ன ஆள் மாத்தி கடத்திட்டோன்னு, திரும்பவும் விட்டுட்டு போயிட்டாங்கன்னு. அப்புறம் எப்படி நான் உன்னை கடத்திருப்பேன்? சும்மா என் மேல பழிய போட்டுட்டு இருக்க. நீ என்னை புரிஞ்சுக்கிட்டது இவ்வளவுதானா? இங்க பார், எப்ப என் குழந்தைய சுமந்துக்கிட்டு இருக்கேன்னு சொன்னியோ அப்பவே நீ தான் என் பொண்டாட்டி நான் முடிவு பண்ணிட்டேன். அதனாலதான் அத்தைக்கிட்ட இந்த கல்யாணத்துல மனப்பூர்வமா சம்மதம்னு சொன்னேன்.
நான் அத்தை மேலே எவ்வளோ அஃபெக்ஷனாக இருக்கேன்னு உனக்கு தெரியாதா? நான் போய் இந்த கல்யாணத்தை நிறுத்தி அவங்களுக்கு அவமானத்தை ஏற்படுத்தணும்னு நினைப்பேனா? எனக்கு என் அத்தையோட மானம், மரியாதை, கௌரவம் தான் முக்கியம். அதுக்காக நான் எவ்வளோ தியாகம் வேணாலும் பண்ணுவேன். விடிஞ்சா உனக்கு எனக்கும் கல்யாணம். உன் கழுத்தில் நான் தான் தாலி கட்டுவேன். இதில் உனக்கு எந்த சந்தேகமும் வேண்டாம்.
சாரி சிவா, எனக்கு அடுத்தடுத்து நடந்த இன்சிடென்ட்டை பார்த்து ரொம்ப பயம் வந்துருச்சு. அதனால தான் உன்னை சந்தேகப்பட்டுட்டேன். I'm sorry Siva.
சரி, அதெல்லாம் விடு. நீ போய் நிம்மதியாக தூங்கு. காலையில் பார்க்கலாம்.
ஆ.
மாப்பிள்ள சார், உள்ள வரலாமா?
வாங்க.
உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் சார்.
என்கிட்ட என்ன பேசணும்?
எல்லாம் முக்கியமான விஷயந்தான் சார். நான் ஸ்ட்ரைட்டாக மேட்ருக்கே வந்துடுறேன். ஆனால் நான் கேட்குறதுக்கு நீங்கள் ஜெனுவினாக பதில் சொல்லணும்.
என் பதில் எப்பவும் ஜென்யூனாக தான் இருக்கும். என்ன விஷயம் சொல்லு.
Okay, I'll come to the point. இப்போ நான் உங்ககிட்ட கேட்க விரும்புறது என்னன்னா, நீங்கள் சக்தியை லவ் பண்ணுறீங்களா? என்ன சார் சத்தத்தையே காணோம்?
ஏ, என்ன சொல்கிற? ஏன் இப்படிலாம் என்ன கேட்டுட்டு இருக்க?
என்ன சார், என்ன கேட்டாலும் ஜெனுவினாக ஆன்சர் பண்ணுவேன்னு சொன்னீங்க, இப்போ இப்படி தடுமாறுறீங்க. நீங்கள் சக்தியை லவ் பண்ணுறீங்களா இல்லையா அதை சொல்லுங்கள்.
ஏய், அப்படிலாம் எதுவும் கிடையாது. நீ ஏதோ கனவு கண்டு வரேன்னு நினைக்கிறேன். அதனால தான் இப்படி சம்மதம் இல்லாமல் பேசுகிறேன்.
எல்லாம் சம்மந்தத்தோடு தான் சார் பேசிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் சக்தியை லவ் பண்ணுறீங்கன்னு எனக்கு தெரியும்.
சூர்யா, திரும்ப திரும்ப எதையே சொல்லாத. நீ நினைக்கிற மாதிரிலாம் எதுவும் கிடையாது. சக்தி ரொம்ப நல்ல பொண்ணு. நான் அவகிட்ட ஜென்டிலாக தான் பழகிட்டு இருக்கேன். அதை நீ தப்பா புரிஞ்சுக்கிட்டேன்னு நினைக்கிறேன்.
நான் எதையுமே தப்பாக புரிஞ்சுக்க மாட்டேன் சார், சரியாக தான் புரிஞ்சுப்பேன்.
என்ன சரியா புரிஞ்சுக்கிட்ட? அப்படி புரிஞ்சுக்கிட்டு இருந்தா சக்தியை லவ் பண்றியான்னு கேட்டிருக்க மாட்டேன்.
சரி, நான் உங்கள் லாஜிக்கே வரேன். நீங்கள் சக்தியை லவ் பண்ணலைன்னா எதுக்காக அவள் போகிற இடத்துக்கெல்லாம் நீங்களும் அப்படியே பின்னாலேயே போகணும்? அவகிட்ட ஏதோ சொல்றதுக்காக துடிக்கணும். எல்லாத்தையும் நான் கவனிச்சுட்டு தான் சார் இருக்கேன். சக்தி பின்னால நீங்க தவிப்போட போறதுக்கான காரணத்தை நான் சொல்லட்டா? சக்தி, நான் உன்னைத்தான் லவ் பண்றேன், உன்னைத்தான் கல்யாணம் பண்ணிக்கணும் ஆசைப்பட்டேன். ஆனா எதிர்பாராத சூழ்நிலையில அனிதா என்னால கர்ப்பமாயிட்டான்ற விஷயம் தெரிஞ்சதும் வேற வழி இல்லாம அவளை கல்யாணம் பண்ணிக்க வேண்டிய கட்டாயத்துக்கு நான் ஆளாயிட்டேன். என்னை மன்னிச்சிரு சக்தி அப்படின்னு சொல்றதுக்கு தானே அவ பின்னாலே நீங்க சுத்துறீங்க. எப்படி சார், உங்களை மாதிரியே கரெக்டாக சொன்னேனா?
அனிதா கர்ப்பமா இருக்கிற விஷயம் இவனுக்கு எப்படி தெரிஞ்சது? ஏய் சூர்யா, என்ன நீ வாய்க்கு வந்ததெல்லாம் உளறிட்டு இருக்க? நான் சக்தியை லவ் பண்றேன்னு சொல்ற, இப்ப என்னன்னா அனிதா கர்ப்பமா இருக்கான்னு சொல்ற. உனக்கு என்ன பைத்தியம் பிடிச்சிருச்சா?
ஓஹோ, இப்படி சமாளிப்பா கோவப்பட்டா உண்மையெல்லாம் போயிடுமா sir? I know everything that's going on. Anitha கர்ப்பமா இருக்காங்களேன்னு சக்தி மேல உங்களுக்கு இருக்கிற காதலை கூட தியாகம் பண்ணி அனிதாவை கல்யாணம் பண்ணிக்க போறீங்க. ஆனா உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா சார்? அனிதா கர்ப்பமாவே இல்லை.
என்ன சொன்ன? அனிதா கர்ப்பமா இல்லையா? இல்ல, நீ போய் சொல்ற.
நான் ஏன் சார் உங்ககிட்ட போய் சொல்லணும்? எவிடன்ஸ் இல்லாம இந்த சூர்யா ஒரு விஷயத்தையும் சொல்லவே மாட்டான்.
என்ன எவிடன்ஸ் இருக்கு? இப்பயே காட்டு.
இதோ காட்டுறேன். ம் ம் பாருங்க டாக்டர், இப்போ சொல்லுங்க, உண்மை என்னன்னு சொல்லுங்க.
அந்த பொண்ணு அனிதா பிரெக்னண்டா இல்ல.
அப்படின்னா நீங்க எதுக்காக அவங்க பிரெக்னண்டா இருக்காங்கன்னு பொய் சொன்னீங்க?
அனிதாவோட அத்தை இந்துமதி எனக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க. அவங்க எனக்கு ஃபோன் பண்ணி அனிதா பிரெக்னண்டா இருக்கிற மாதிரி நடிச்சு என் பையன் சிவாவை கல்யாணத்துக்கு ஒத்துக்க வச்சுட்டா. ஆனா இப்ப அவனுக்கு எப்படியோ சந்தேகம் வந்து செக்கப்காக உங்க ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வந்திருக்கான். நீங்க செக் பண்ணி அவ கன்சீவ் ஆயிருக்கான்னு சொல்லி என் பையனை நம்ப வைக்கணும்னு சொல்லிட்டா. ஒரு நல்ல விஷயத்துக்காக பொய் சொல்றது தப்பில்லைன்னு நானும் அப்படியே சொல்லிட்டேன்.
சரி, நீங்க சொன்ன மாதிரி அவங்க ரெண்டு பேரும் கல்யாணம் பண்ணிக்கிட்டாலும் அதுக்கப்புறம் அவங்க கன்சீவ் ஆகலைங்கிற விஷயம் சிவாக்கு தெரியதானே செய்யும். பொய் சொல்லி ஏமாத்திருக்கீங்கன்னு தெரிஞ்சா அதுக்கப்புறம் அந்த பொண்ணு வேணான்னு தூக்கி எறிஞ்சிட்டு போக மாட்டாரா? இது எப்படி உங்களுக்கு தெரியாம போச்சு?
அதுக்கும் இந்துமதி ஒரு ஐடியா பண்ணி வச்சிருந்தா.
என்ன ஐடியா?
அந்த பொண்ணு அனிதா படியிலிருந்து கீழே விழுந்து அடிபட்ட மாதிரி நடிக்க வச்சு ஹாஸ்பிட்டலுக்கு நான் கொண்டு வருவேன், நீங்க செக் பண்ணிட்டு கீழே விழுந்து அடிபட்டதுல பேபி அபார்ட் ஆயிடுச்சுன்னு சொல்ல சொன்னா.
அதுக்கும் நீங்க சரின்னு சொல்லிட்டீங்க அதானே?
ஆமா சார்.
நடந்த உண்மையெல்லாம் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி டாக்டர், ரொம்ப thanks.
ம்.
உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்காக அனிதா இவ்வளோ ட்ராமா பண்ணியிருக்காங்கன்னு இப்போ அதை நம்புறீங்களா? அனிதா நம்ம எப்படியெல்லாம் ஏமாத்திருக்கா, எப்படியாவது இந்த கல்யாணத்தை நிறுத்தி ஆகணும் அப்படின்னு உங்க மனசு பயங்கரமா படபடக்குமே.
ஆமா, இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் போறேன்.
அப்படியெல்லாம் நிறுத்த முடியாது சார். அதெல்லாம் எனக்கு நல்லா தெரிஞ்சதுனால்தான் இப்படி இந்த உண்மையெல்லாம் உங்ககிட்ட வந்து நான் சொன்னேன்.
இந்த கல்யாணத்தை நிறுத்த முடியாதுன்னு நீ எப்படி சொல்ற? நான் கண்டிப்பா இந்த கல்யாணத்தை நிறுத்த தான் போறேன். இதுக்கு இந்த ஒரு காரணமே போதும்.
என்ன சார் இப்படி சொல்லிட்டீங்க? தன்னோட செல்ல பொண்ணுக்கு இன்னும் கொஞ்ச நேரத்துல கல்யாணம்னு ருத்ரா மேடம் அப்படியே சந்தோஷத்துல சிறகடிச்சு பறந்துட்டு இருக்காங்க. இந்த நேரத்துல நீங்க பாட்டு போய் உண்மையை சொல்லி கல்யாணத்தை நிறுத்துனீங்கன்னு வைங்க, அந்த ஷாக்ல கப்புன்னு நெஞ்சடிச்சு புட்டுன்னு போயிடுவாங்க சார். ம்.